Tindivanam தைலாபுரம் தோட்டத்தின் முன்பாக மது போதையில் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களை மறித்த வட மாநில இளைஞரால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜசேகர் வழங்கிட கேட்கலாம். ராஜசேகர், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக வரும் மே மாதம் மாமல்லபுரத்தில் பாமக சார்பில் சித்திரை முழு நிலவு மாநாடு நடைபெற உள்ளதால் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், ஆவடி ஆகிய பகுதியை சார்ந்த நிர்வாகிகள் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸ் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது, இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பல்வேறு மாவட்டத்திலிருந்து கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் வருகை தந்ததால் தைலாபுரம் தோட்டமே பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக திண்டிவனம் புதுச்சேரி சாலையில் வந்து தலையில் கட்டுடன் தள்ளாடி வந்த பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் வந்து திடீரென ராமதாஸ் இல்லம் முன்பாக வந்து தேசிய நெடுஞ்சாலை நின்று கொண்டு வரும் அவ்வழியாக வரும் வாகனங்களை வழிமறித்து ரகளையில் ஈடுபட்டார். அதனால வந்து அந்த வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா சிறிது நேரம் கழிச்சு ராமதாஸ் இல்லத்துக்குள் செல்ல முற்பட்டதால் அங்கு பாதுகாப்பில் இருந்த காவலர்கள் வந்து அந்த மதுபோதையில் இருந்தவர்கள் வந்து எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் இல்லம் முன்பாக சிறிது நேரம் வந்து பெரும் பரபரப்பை காணப்பட்டது என்று சொல்லலாம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.